பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் பகுதி முப்பத்தி ஒன்று. பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது அதாவது தவம், மௌனம், மன அமைதி, அமைதி, தியானம், இந்த ஐந்தையும் பற்றி ஏற்கனவே கூறியிருந்தேன். அதனை பற்றி இன்னும் விளக்கங்களை கூற இருக்கின்றேன். அதாவது தியான பயிற்சி என்பது எடுத்த உடனே எல்லாரும் செய்வது அவ்வளவு நல்லதல்ல. ஆகவே நல்ல ஆசானுடைய துணையோடு அதை துவங்க வேண்டும். ஆரோக்கியமான உணவுகள் எடுக்க வேண்டும். உள்ளுறுப்புகளை சுத்தம் செய்திருக்க வேண்டும். சிறுக சிறுக பழக வேண்டும். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பது ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலத்தை எப்படி பிரித்து தியானம் செய்ய வேண்டும் என்பதனை கூறியிருந்தேன். சூரிய தியானம் என்பது என்ன? இந்த சூரிய தியானம் என்பது முதலில் உடலை சூரிய சக்தியாக மாற்றி இருக்க வேண்டும். அந்த சூரிய சக்தியாக உடல் மாறி இருந்தால் மட்டுமே நம்ம வந்து சூரிய தியானம் வெளியில் இருந்து பண்ண முடியும். ஆகவே சூரிய சக்தியாக உடல் மாறாமல் தங்கமாக உடலை பவுன் தேகமாக அனல் சக்தியாக மாற்றாமல் நாம் போயிட்டு தியானத்துல உட்கார்ந்தா குளிமத்தன்மை வந்து உடலை பாழ் செய்துவிடும். ஆகவே உடல் சூடு அதிகமானாலும் தொந்தரவு, குறைந்தாலும் தொந்தரவு. நிறைய பேர் என்ன செய்கிறார்கள் என்றால், சொர்க்கவாசல் திறந்த உடனே எல்லாமே கிடைத்து விட்டது, இறை உணவு கிடைத்த உடனே நமக்கு எல்லாமே நம்ம கையில வந்து விட்டது அப்படி என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கடுமையான ஒழுக்கங்கள் கடைபிடித்தால் மட்டும்தான் அந்த உடல் தன் வசம் கட்டுப்படும். தன் உடலை கட்டுப்படுறதுக்கு தான் தான் முயற்சி செய்ய வேண்டும். அதாவது மாணவர்கள் பரீட்சை எழுதும்போது ஒரு மாணவரை பார்த்து இன்னொரு மாணவர் காப்பி அடித்து எழுதுவார்கள். அதற்போல் ஒரு மாணவர் படிக்கிற மாணவரை, இறை வாழ்க்கையில் உள்ள மாணவரை பார்த்து எதுவுமே படிக்காமல் கல்வி அறிவு அனுபவ அறிவு இல்லாமல் அவரை பார்த்து உடை அணிந்து கொள்வதோ, பல வேஷங்கள் உடலுக்கு போட்டுக்கொள்வதோ, அல்லது அடையாளங்கள், உருவப்படங்கள், வழிபாடுகள் என இப்படி அவரை போல் நாமும் வேஷம் போட்டுக்கொள்ளலாம், நாமளும் இதே போல் செயல்படலாம் என்றெல்லாம் நினைத்தால் அது உடலுக்கான கல்வி அறிவு அல்ல. பரீட்சையில் ஒரு மாணவரை நல்லா படித்த மாணவரை பார்த்து தான் காப்பி அடித்ததுக்கான ச ஒரு சமமான ஒரு செயலாகும். ஆகவே அந்த மாதிரி அல்லாமல் அனுபவ மூலியமாக ஒவ்வொரு விஷயங்களாக உடல் ஒவ்வொரு செயலிலிருந்து விடுதலை ஆக வேண்டும். அதுதான் உண்மையான கல்வி. ஆகவே ஏற்கனவே பயிற்சியில் இருந்தவர் ஒரு செயலை நல்ல செயல்களை செய்கிறார் என்பதற்காக அவரை பார்த்து அப்படியே காப்பி அடித்து அவரை போல் நாமும் செயல்பட வேண்டும் என்பது ரொம்ப தவறான விஷயம். அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆகவே தனக்கு அனுபவ அறிவு வந்தால் மட்டும்தான் அந்த ஒரு செயல் தனக்கு ஒரு அடையாளமாக மாறும். ஆகவே நல்ல செயல்கள் தான் அடையாளமாக ஒழிஞ்சு அவர்கள் போட்டுருக்க உடையோ, அவர்கள் செய்யும் அன்னதானமோ, அவர்கள் செய்யும் மற்ற ஒரு இரக்க சம்பந்தப்பட்ட செயல்களாகட்டும் அல்லது ஒரு பணியாகட்டும் எதுவாகினும் அதையெல்லாம் பார்த்து காப்பி அடிப்பது ரொம்ப தவறான விஷயம். உடல் தன் வசப்பட கடினமாக போய்விடும். ஆகவே தியானம் என்பது, சூரிய தியானம் என்பது உடலை முதல் அனலாக மாற்ற அதுக்கு என்னென்ன பண்ண வேண்டும் என்பதை இனி வரும் பதிவுகளில் வெளியிட இருக்கின்றேன். ஆகவே பார்த்து பலனடைய வேண்டும் என்பதை அன்பான வேண்டுகோளாக வைக்கின்றேன். ஆகவே எல்லாரும் நலமோடு வாழ நல்லோர் துணை இருக்க வேண்டும், நல்லோர்கள் சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும். ஆகவே அவரவர் அவரவர் ஆசான் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் மாணவர் மேல்நிலை அடைய வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.